அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிஜேபி எதிர்த்திருந்தார், அதனால கொடுக்கல. இன்னைக்கு இவங்க பூரா ஒன்னாகவுமே கேட்காம கொடுக்குறாங்க. மாம்பழம் கொடுத்துட்டாங்க. அவர் மட்டும் கிட்ட எதிர்கட்சியில aiadmk இருந்தாருன்னா மாம்பழத்தை கொட்டையை கசக்கிருப்பாங்க. ஆனா இப்ப அதையும் கொடுத்துட்டாங்க. சைக்கிள் சின்ன நீங்க பாத்துருக்கீங்களா? ஆரம்பத்திலிருந்து ஃபேமஸா இருக்கு. இப்ப வாசனை வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சின்னதை வந்து உடனே கொடுத்துட்டாங்க வச்சுக்கணும். அவர்கிட்ட எத்தனை எம்எல்ஏ இருக்கு, எத்தனை எம்பி இருக்கு சொல்லுங்க. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு முட்டு கொடுத்து நீங்க பேசுறீங்களே சொல்லுங்க. என்ன வைகோண்ணனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க ரெண்டு தொகுதியில இருந்தா நாங்க கொடுப்போம், நீங்க ஒரு தொகுதி நிக்கிற எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு.
லாஜிக் தானே?
சரி, லைட் லாஜிக் தானே. நாங்க ரெண்டு தொகுதி நிக்கிறோமே, இது லாஜிக் இல்லையா? இப்ப ஒரு மோடிக்கு கையாளாக இருக்கிற அமித்ஷா, இவங்க ரெண்டு பேரும் யாரை ஓகே சொல்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சட்டத்தை திருத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஒரு வகையில தேர்தல் அதிகாரிக்கு, அந்த தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வகை நெருக்கடி அல்லவா? எங்க இவர் ஒரு சாதி வெறியன், அவங்க ஒரு மத வெறியன். சாதி வெறியன் மத வெறியன் கட்டி பிடிச்சி தழுவி இருந்தால் இது நாட குட்டிச்சோரா போயிடாதா? இதை மட்டும் அது மோடிக்கு தமிழை எவனாவது படிச்சு கிடிச்சு கட்ட வச்சுங்களேன், கொண்டு போய் கும்மி அடிச்சிருவாங்க. கரெக்டா ஆளை அழக்கத்தி கொண்டு போயிருவாங்க. அங்க
21 வயது வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது பெண்களுக்கு. இல்ல சமூகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
எங்க பாதுகாப்பு இல்ல? நம் நாடே பாதுகாப்பு இல்லாம தான் இருக்குது. பாதுகாப்பா இல்லாம இருப்பது நீங்க தானங்க. நீ சொல்ற பெற்றோர்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்க, பெற்றோர் தானே கொலையை பண்ணிருக்கிறாங்க. இதாவது தலித்து பயலுக டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு, ஜீன்ஸை மாட்டிக்கிட்டு, கிளாஸை மாட்டிக்கிட்டு எங்க பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு போயிடுறாங்கன்னு அவங்க பிள்ளைய அசிங்கப்படுத்தினாரு பாத்தீங்களா? அதோடைய மறு உருவம் தான் இது. நான் விளக்கம் கொடுக்குறேன், பொறுமையா மட்டும் கேளுங்க. எங்களுக்கு வந்து பானையா இல்ல யானையா இல்ல வீணையான்றது எங்களுக்கு மேற்று இல்லை. எங்களுடைய தலைவருடைய முகமே, எங்க தலைவருடைய கோட்பாடு, புரட்சி அம்பேத்கருடைய கொள்கையே எங்களுக்கு வந்து ஒரு சின்னம் தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சங்கத்தமிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்தை மறுத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இப்ப ஏற்கனவே வந்து பம்பரம் சின்னமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வைகோ ஒரு குற்றச்சாட்டுறாரு. அவருடைய மகன் கண்ணீர் விட்டு அழுறார், எனக்கு சின்னம் ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அதையும் பார்த்தோம், அவங்களும் சின்னத்துக்காக போராடி ரொம்ப நொந்துட்டாங்க. அவங்க அவங்களுடைய தேர்தல் சின்னத்தை எல்லாம் பிரச்சாரம் செய்வதற்காக ஓவியங்கள் வரைஞ்சி பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டு எவ்வளவோ அவங்க இப்ப நீங்க முட்டி மோதி மைக் சின்னத்துக்கு வந்து நிற்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இப்படி வந்து திட்டமிட்டு செய்கிறது என்று குற்றச்சாட்டு வருகிறது. அது அப்படித்தான் பார்க்கிறதா அல்லது வேற ஏதாவது சட்ட காரணங்கள் இருக்கு?
அதாவது தேர்தல் அந்த ஆணையம் என்பது ஒரு அட்டானமஸ் பாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க சார்.
அட்டானமஸ் பார்ட்டி தானே?
ஆனால் நம்ம மோடி வரவுக்கு பிறகு இந்த மோடி வந்து அந்த அட்டானமஸ் பாடியையே தனது அடியாளை போல பயன்படுத்துகிறார். அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? வெரி சிம்பிள்.
இல்ல, அவங்க சட்ட ரீதியான காரணம் தானே சொல்றாங்க.
அது சொல்றேங்க, நானே சொல்றேங்க. இப்ப பார்லிமெண்ட் திடீர்னு கூட்டினார்ல, கூட்டி முடிச்சு அவர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? அந்த தேர்தல் ஆணையர் இருக்காரு பார்த்தீங்களா, உச்ச அதிகாரம் பெற்ற அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரம் இதற்கு முன்னால் இருந்த சட்டம் யாருன்னா, அதாவது பிரதமர், அடுத்து வந்து எதிர்க்கட்சி தலைவர், அடுத்து வந்து ஒரு நீதிபதி. இந்த 3 பேரும் சேர்ந்து 3ல மெஜாரிட்டி யாரு மெஜாரிட்டியா சொல்றாங்களோ 3 பேர்ல ஒரு 2 பேர் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. என்னைக்குமே ஒரு நீதிபதி என்பவர்கள் ஒரு அறம் சார்ந்து இருப்பார்கள், எதிர்கட்சி எதிரியாக இருப்பார்கள், பிரதமர் பிரதமராக இருப்பார். அப்ப இதுதான் இருந்துச்சு. இது நல்ல ஒரு ஜனநாயகத்தில் ஒரு சிஸ்டம். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே நீதிபதி அப்படியே அழக்கா தூக்கிட்டு அங்க ஒரு கேபினட் மினிஸ்டர் வச்சுட்டாருங்க. இப்ப ஒரு மோடிக்கு கையாளாக இருக்கிற அமித்ஷா, இவங்க 2 பேரும் யாரை ஓகே சொல்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சட்டத்தை திருத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஒரு வகையில தேர்தல் அதிகாரிக்கு, அந்த தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நெருக்கடி அல்லவா? அந்த நெருக்கடி உணர்ந்துதான் துணை அதிகாரியாக இருந்தவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டா தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
இல்ல ரைட்டு தாங்க. அதுக்காக உங்களுக்கு பானை சின்னம் தரலன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுதான் இது ஒரு வகையான ஒரு அவங்களுக்கு ஒரு பய உணர்வை உருவாக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் மோடியோட சேர்ல உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கு பூரா அடிச்சு விட்டுறாங்க, சின்னத்தை வச்சுக்க போ சாப்பிடு அப்படின்னு. அவங்க எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? சைக்கிள் சின்ன, சைக்கிள் சின்ன நீங்க பாத்துருக்கீங்களா? ஆரம்பத்திலிருந்து ஃபேமஸா இருக்கு. இப்ப வாசனை வச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க நார்த் இந்தியாவில 2-3 பேர் வச்சிருக்காங்க. அந்த சின்னதை வந்து உடனே கொடுத்துட்டாங்க வச்சுக்கணும். அவர்கிட்ட எத்தனை எம்எல்ஏ இருக்கு, எத்தனை எம்பி இருக்கு சொல்லுங்க. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு முட்டு கொடுத்து நீங்க பேசுறீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி குக்கர் சின்ன ஒண்ணு கேள்விப்பட்டீங்களா? குக்கர் குக்கர்னு அது கொடுத்தாங்க, டிவி தினகரன் கொடுத்துட்டாங்க. அவர் வந்து ஒன்னும் கேட்கல கேட்கல, எதனால சின்னதை கேட்டிருக்காரு, தொப்பி சின்னலாம் கேட்டிருக்காரு, இதை நீயே வச்சுக்கப்பா ஒன்றும் பிரச்சனை. அதே ஆளுக்கு போன முறை அவர் கேட்கும் பொழுது அவர்களுக்கு குக்கர் சின்னம் கொடுக்கவில்லை. அவர் என்ன கொடுத்தாரு? தொப்பி சின்னத்தை கொடுத்தாங்க. அவர் எவ்வளவு போராடினாரு, கொடுக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது அவர் மோடியை எதிர்த்து இருந்தார், பிஜேபி எதிர்த்திருந்தார், அதனால கொடுக்கல. இன்னைக்கு இவங்க பூரா ஒன்னாகவுமே கேட்காம கொடுக்குறாங்க. மாம்பழம் கொடுத்துட்டாங்க. அவர் மட்டும் கிட்ட எதிர்கட்சியில ஏடிஎம்கே இருந்தாருன்னா மாம்பழத்தை கொட்டையை கசக்கிருப்பாங்க. ஆனா இப்ப அதையும் கொடுத்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. யாராருக்கு கொடுக்கவில்லை தமிழகத்தில் பாருங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கவில்லை இதுவரை, இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் வரை. அப்புறம் மதிமுகவுக்கு டோட்டலாவே இல்லைன்னே சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்து சீமானுக்கு பாருங்க, சீமான் என்ன பிரச்சனை கேட்குறீங்களா?
சீமான் என்ன பிரச்சனை? கொள்கை ரீதியா பிஜேபியோட நெருக்கமா தானே இருக்கிறாரு.
நெருக்கமா இருந்தாலும் சீமான் வந்து இந்த ஓவரா தமிழ் கிமிழ்னு பேசிக்கிட்டே திரிறாரு. ஆனா அவருக்கு ஒரு மைக்கை கொடுப்போம், மைக்கை கொடுத்தா இவர் எப்படி சொல்றாருன்னு பார்ப்போம் கொடுத்து விடுறாங்க. மைக்குனா இப்போ எல்லாருமே அது வந்து தமிழ்ல எல்லாரும் மைக்கு தான் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா இப்போ அவர் ஒளி பெருக்கி ஒளி வாங்கி அப்படின்னு சொல்லி எடுத்துருக்காரு. அதுவே ஒரு சிக்கல் தான். அதுக்காக அவருக்கு அதை கொடுத்துருக்காங்க, மைக் வச்சுக்க போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு போட்டு விட்டுருக்காங்க. இப்போ இவருக்கு பாருங்க, யாரு நம்ம அண்ணன் வைகோண்ணனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க 2 தொகுதியில இருந்தா நாங்கள் கொடுப்போம், நீங்க ஒரு தொகுதி நிக்கிறீங்க எப்படி கொடுப்பீங்க அப்படின்னாங்க.
லாஜிக் தானே.
சரி லைட் லாஜிக் தானே, நாங்க 2 தொகுதியில் நிக்கிறோமே, இது லாஜிக் இல்லையா?
அந்த சின்னத்தை வேற யாராவது கேட்டு இருந்திருப்பாங்க.
யாரும் கேட்கல, இந்த நேரம் வரைக்கும் யாரும் கேட்கல. அப்புறம் ஏன் எங்களுக்கு கொடுக்கல?
எங்களுக்கு ஏங்க கொடுக்கல? ஆனாலும் கூட நாங்கள் இந்த பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நீதிமன்றத்தை மீண்டும் நாங்கள் நாடி இருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எங்களுக்கு தரும் என்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
சீமான் அப்படிதான் சொன்னார், எங்களுக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம், எங்களுக்கு நீதி கிடைக்கும்னு சொன்னாரு.
எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கவில்லை என்றாலும் கூட எங்களுக்கு கவலை இல்லைங்க. எங்களுக்கு வந்து பானையா இல்ல யானையா இல்ல வீணையான்றது எங்களுக்கு மேற்று இல்லை. எங்களுடைய தலைவருடைய முகமே, எங்க தலைவருடைய கோட்பாடு, புரட்சி அம்பேத்கருடைய கொள்கையே எங்களுக்கு வந்து ஒரு சின்னம் தான். ஆனா எங்களுக்கு அந்த பயம்ல. ஆனா இருந்தாலும் கூட எங்கள் ஜனநாயக உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். உயிரை கொடுத்தாவது நாங்கள் பானையை மீட்டெடுப்போம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக பானையில் தான் நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று கட்சி அங்கீகாரம் அடையும். எழுதி வச்சுங்க பிரதர். எதை விலை கொடுத்தாலும் நாங்கள் வாங்குவோம். அது எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்குது. அது குறித்து நீங்க விமர்சனங்கள்லாம் சொல்லியிருக்கிறீங்க. 21 வயது வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது பெண்களுக்கு, அதுக்கு பிறகு திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே, இதுல என்ன உங்களுக்கு சர்ச்சை?
ஐயா, அதை வந்து நீங்க மேலோட்டமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயமா தான் எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆமா, அவங்க அது வரைக்கும் படிக்கிறதுக்கான காலம் இருக்குது, எஜுகேட் பண்ணலாம்னு சொல்றாங்க, நல்ல விஷயம் தானே. அதுக்கப்புறம் அவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்க,
அதை அப்படியே சேர்த்து எழுதியிருக்கலாம்ல. 21 வயதுக்குள்ள அவங்க அட்லீஸ்ட் ஒரு டிகிரி வாங்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னா பிரச்சனை சால்வ் ஆயிருச்சுல. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல. அதில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பெற்றோர்களோட அனுமதியோடு தான் திருமணம் செய்ய வேண்டும்.
நல்ல விஷயம் தானே. அவங்க கன்வீனியன்ஸ் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிங்க.
பெற்றோரை, அதாவது நல்லா தாய் தகப்பேன், எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க பெண் மகளை அவங்களோட ஆசை பாசை இல்லை ஆண் மகனுடைய ஆசை பாசைன்னு உணர்ந்து போப்பா நல்லபடியாக ஒரு திருமணம் செய்யணும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஆமா, நல்ல பையனை தேர்ந்தெடுத்து அனுமதிக்க தானே செய்யறாங்க.
எங்க பிரச்சனை வருது அதைத்தான் சொல்றேன். பிரச்சனை எங்க உருவாகிறது என்றால் இதோடைய அதான் மேலோட்டமா பார்க்கும்போது உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். ஆனா உள்ளோட்டமாக பார்த்தால் இவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நாடக காதல் நாடக காதல்னு ஒரு பெரிய சித்தாந்தத்தை உருவாக்கின ஞாபகம் இருக்கா? லவ் ஜிகாத்துல என்ன கோட்பாடோ அதே கோட்பாடு இந்த கோட்பாடு. இதாவது தலித்து பயலுக டி ஷர்ட்டை மாட்டிக்கிட்டு ஜீன்ஸை மாட்டிக்கிட்டு கிளாஸை மாட்டிக்கிட்டு எங்க பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு போயிடுறாங்கன்னு அவங்க பிள்ளையை அசிங்கப்படுத்தினார் பார்த்தீங்களா? அதோடைய மறு உருவம் தான் இது. நான் விளக்கம் கொடுக்குறேன், பொறுமையா மட்டும் கேளுங்க. அதாவது இவர் போடுறதுல குறிப்பா வைக்கிறதுல அவங்க பெண்மகளை யாரையுமே படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது இல்லைங்க. எல்லாரையுமே வீட்டுல தாங்க வச்சிருக்கிறாங்க. இந்த பிள்ளைய படிச்சு கிடிச்சு கொஞ்சம் விவரம் ஆயிடுச்சுன்னா அங்கிட்டு இங்கிட்டு போயிருங்க அப்படின்றதுக்காக தான் திட்டமிட்டு அவர் உருவாக்குறாரு இந்த நாடக காதல்னு.
இல்ல, இது அவதூறு மாதிரி தெரியலையா?
எப்படி இது அவதூறு? என்ன என்ன எப்படி அவதூறு? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியுமா? உங்களை பேச்சு பேசுறீங்களா? இப்ப வந்து இவர் கௌசல்யா கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடுமலை சங்கர், சங்கரை கொலை செய்தது யார்? நான் நேரடியாக கேட்கிறேன். கொலை செய்தது அவர்கள் பெற்றோர்கள் தானே? நீ சொல்ற பெற்றோர்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்க, பெற்றோர் தானே கொலையை பண்ணிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த காலத்தில் கூட பெண் குழந்தைக்கு கள்ளிப்பாலை வைத்து உசிலம்பட்டி மதுரை மாவட்டங்களில் இன்னமும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யார்? பெற்றோர்கள் தானே. வெளியில இருந்த ஆள் இல்லையில. அவ பெண்ணுனால என்ன சொல்றாங்க? நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐயாடி நான் வயிற்றுல வந்து நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அப்ப நான் எப்படி அப்படின்னு பொம்பளை பிள்ளைய அவங்க பாக்குறாங்க. இது சனாதனத்தின் மறு உருவம் தானே. அதை படித்த ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினவர் அதை கொண்டு வரலாமா? அப்ப ஒரு மாட்டு டாக்டரா நான் கேட்கிறேன், மனித டாக்டரா மாட்டு டாக்டரா?
இல்ல, சமூகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
எங்க பாதுகாப்பு இல்ல? நம் நாடே பாதுகாப்பு இல்லாம தான் இருக்குது. பாதுகாப்பா இல்லாம இருப்பது நீங்க தானங்க. சரி, இதை மட்டும் விடுங்க. இளவரசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இளவரசனை கொலை செய்தது யாருங்க?
கொலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
கொலை தாங்க அது. நான் சொல்றேன், உறுதியா சொல்றேன், அது கொலைங்க.
ரயில் விபத்துல இறந்திருக்கிறாரு.
அந்த பையன் நேரடியாக பழகினவன். அவன் இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் என்னை சந்தித்து பேசுகிறான். அந்த தம்பி தான் சொல்றான்ல, நான் போய் மிலிட்டரியில போய் அமைதியா வாழ்றதுக்காக நான் போனேனே, அந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணு எனக்கு போன் பண்ணுச்சு. இன்னைக்கு அந்த பொன்மகள் இருப்பாங்க, போன் பண்ணுச்சு, எங்க அப்பா வந்து எனக்கு கல்யாணம் பண்ண வைக்க இருக்காரு, வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப தம்பி போயிருக்கிறாப்புல, அந்த பெண்ணை அழைத்திருக்கிறாப்புல, கல்யாணம் பண்ணி வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப பிரிச்சது யாருங்க? அதே தாய் தகப்பன் தானே பிரிக்கிறேன். தாய் தகப்பன் கூட பிள்ளை நல்லா இருக்குன்னு விரும்புவாங்க. உண்மையான தாய் தகப்பன் அதாவது என்விரான்மெண்டல் இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற சாதி வெறியர்கள் தானே செஞ்சாங்க. கிராமத்தை தாக்கலையா? தாக்குனதெல்லாம் யாரு? அவருடைய மறு வடிவம் தானாங்க இது. அது தப்பு இல்லையா? உங்களை மாதிரி நெறியாளர்கள் நீங்க எப்படி அதை சப்போர்ட் பண்றீங்க? அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தன் வந்து யுவராஜ்னு ஒரு கொலைகார கும்பல் தலைவன், அவன் வந்து கோகுல்ராஜாவை எப்படி கொலை பண்ணாங்க? கொலையே இல்லையா அது? இதை மட்டும் நீ இல்ல ட்ரெயின்ல செத்துட்டாரு நீங்க, அது என்ன? அது என்னங்க அது கொலையில ட்ரெயின்ல தானே செத்து போயிட்டாரா? இது எல்லாமே செய்யக்கூடிய அந்த கும்பல். நமக்கு இந்த தரவு தெரியுது, அதனால பேசுறான். தெரியாத தரவுகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றது. இது எங்க பிரச்சனை வரும்னா, நான் சொல்லட்டுமா, நான் தெளிவா உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்றேன். இப்ப இந்த எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப நீங்க இடஒதுக்கீடு அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாம் மனநிலை என்ன தெரியுமா வரும்? டக்குன்னு இந்த எஸ்சி எஸ்டி தானே இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு மட்டுமே இடஒதுக்கீடு இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஒரு 18 விழுக்காடு இருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சம் இருக்கிற 50 விழுக்காடு யாருக்குங்க இருக்கு? ஓபிசி பிசிக்கு இல்லையா? இல்லை இடபிள்யூஎஸ்க்கு இல்லையா? அப்ப வெளியில பார்த்தா இடஒதுக்கீடுனா ஏதோ எஸ்சி எஸ்டி இந்த பரப்பயலுக பள்ள பயலுக சக்கிலிய பயலுக்கு மட்டும் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சித்தாந்தத்தை உருவாக்குகிறார்கள் அல்லவா? அதை போலத்தான் EWS அவங்க நல்லா இடஒதுக்கீடு பயன்படுத்தினாலும் கூட இடஒதுக்கீடு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் இருக்குது என்பதை போலவே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், காதல் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது, மற்ற மற்ற சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, காதலில் வாழ்ந்து நல்லா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தலித்து பயலுக நம்ம பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடக்கூடாது, இல்ல தலித்து பயலை நோக்கி இந்த பிள்ளையை போயிடக்கூடாது அப்படின்னு இருக்க திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு அரசியலை அவர் விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய மறு வடிவம் தான் அவர் கொடுத்தது தேர்தல் அறிக்கை.
இல்ல ஓகே, இந்த தேர்தல் அறிக்கைன்னு சொல்றதுனால கேக்குறேன். அனைத்து சாதியினருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், அனைத்து சாதியினருக்கும் அவங்கவுங்க சாதி விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல பாகுபாடு ஒண்ணும் இல்லையே, எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணும்
நல்ல, நான் அதை வரவேற்கிறேன். ஆனா இவர் எங்க கேட்கிறாரு? எந்த கூட்டில இருந்துகிட்டு கேட்கிறாரு? இவர் கேட்க வேண்டியது பிஜேபி, ரைட் தானே? பிஜேபி செய்ய தயாராக இருக்கிறதா? பிஜேபி செய்வதற்கு தயாராக இருக்கிறதா?
வலியுறுத்துவோம்னு சொல்றாரு.
வலியுறுத்தும்னா என் கூட்டணி போடுறதுக்கு முன்னாடியே வலியுறுத்து.
இப்ப சேலத்துல பாமக தலைவர் ramadoss ஐ சந்தித்து அவர் கட்டிப்பிடிச்சு பேசுறாரு.
உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்க அப்பா வந்து மூத்த அரசியல்வாதி, மூத்த தலைவர், அவர் மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன்னு சொல்றாரு. நமக்கு ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது, எங்க ஐயா சொன்னா மோடி கேட்பாருன்னு சொல்றாரு.
சூப்பர். ஐயா வந்து சொன்னார்னா மோடி கேட்பார். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த அறிக்கை வந்து இவர் வந்து நேரடியாக அவர் சொல்லியிருக்கலாம்ல பேச்சுவார்த்தை பேசும்போது. ஏன் ஸ்வீட் பாக்ஸில் மட்டுமே கவனம் செலுத்தினார் என்று தெரியவில்லை. இதை நான் சொல்ல தப்பா எடுக்கப்படாது. அவங்க முன்னாள் கட்சியில இருந்த அவங்க சாதிக்காரு, முன்னாள் சட்ட அமைச்சர் யாரு சண்முகம் ஒருத்தர் இருப்பார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரே சொன்னாரு, என்கிட்ட நைட்டு பூரா பேசிட்டு இருக்காரு, நான் திடீர்னு காலையில பிறப்பிட்டு போயிட்டாங்க, கேட்டோம்னா ஸ்வீட் பாக்ஸ் அங்கே அதிகமா கிடைக்குது அப்படின்னு போயிட்டாங்கன்னு அவர் சொல்றாப்புல. அப்ப இதை போய் யார்கிட்ட போய் நீ கேட்கணும்? சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுக்காமல் இருப்பது யார்? அந்த குரூப்பு தானே. அங்க போய் பேசணும்ல, அதை ஏன் பேசல? சொல்லுங்க, வேற என்ன சொல்லுங்க.
நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை அப்படின்றது ரைட்டு.
நடத்துவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்களா? பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரையிலும் முன்னால் எடுத்ததை கூட ஏன் வெளியிடவில்லை? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா தப்பா இல்லையா? ஏன் வெளியிடவில்லை? இவர்கள் அந்த சித்தாந்தத்திற்கே நேர் எதிரானவர்கள். அப்ப நீ அவங்கள்ட்ட போய் எப்படி கூட்டணி வைப்ப? காங்கிரஸ் காலத்துல எடுக்கலையா? வெளியிடவில்லையா?
ரைட், அதுல வந்து அவங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம் பிஜேபிக்கு. ஆனா வந்து விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு மோடி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
சார் நீங்க சொல்ல சொல்ல எனக்கு ஒண்ணு வருது சார், பொறுங்க சார்.
2014 வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இல்ல இருங்க, கேட்டுறேன்.
இல்ல பொறுங்க சார், பொறுங்க சார், நீங்க நிறைய கேக்குறீங்க
இப்போ இல்ல, அவர் என்ன சொல்றாரு, குறைந்தபட்ச ஆதார விலை இதை வந்து நாங்க வந்து வாங்கி கொடுப்போம், இதன் மூலமாக விவசாயிகளுடைய வாழ்க்கை முன்னேறும், நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லி.
சார். நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு பக்கத்து விவசாயி பூரா டெல்லியில இருக்கிறாங்க, பாவம். அவங்க இப்ப கூட போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பூரா அவங்க போட்டு ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கட்சிக்காரங்க. எந்த ஹெல்ப்பும் பண்றதில்ல. பிஜேபியோ இல்ல ஆர்எஸ்எஸ்க்கும் போல இல்ல மோடியோ அதற்காக பேசுறது இல்லை. அவர் சாதாரண அவங்க அடிப்படை தேவையில கூட பூர்த்தி செய்யலை. ஆனா இங்க வந்து இப்படி அறிக்கையெல்லாம் கொடுக்கறத பார்த்தா எனக்கு என்ன நீங்க என்ன கேட்க போறீங்க இருந்தாலும் சொல்லி நானும் அந்த அறிக்கையெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஊர்ல ஒரு கொள்ளைப்பையன் இருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்க, நீ அதுக்கான கொள்ளைன்றதுக்காக வந்து நான் மோடி சொன்ன தப்பா எடுக்கக்கூடாது. ஒரு கதைக்கு சொல்றேன். ஊர்ல ஒரு திருட்டு பையன், கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், பிரார்த்தனை பண்றவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான். கரெக்டா? அவனை அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. அவனை விடக்கூடாதா ஊருக்குள்ள அப்படின்னு இருக்கிறாங்க. அதுல வந்து ஒருத்தன் மட்டும் ரெடியாகி ரைட் அவனை அழித்து ஒழிப்பதற்கு நான் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கேன்டா அப்படின்றேன். ஏ என்னடா ஃபார்முலா சூப்பரா வாடா அப்படின்னு அவனை கேட்டா அவன் சொல்ற, அவனோட போய் கூட்டணி சேர்ந்துக்குருவோம், அவனோட சேர்ந்துக்குருவோம், நம்ம கொள்ளைக்காரன கூட்டணி ஆகிருவோம், அவன் பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு போய் போய் கூட்டணி ஆகிருக்கிறாருங்க.
கொள்ளைக்காரனோட கூட்டணி
அவர் போய் மோடியோட தழுவுனதை பார்த்தீங்களா மேடையில கட்டி தழுவியதெல்லாம். அப்புறம் அவரை போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் அதை செஞ்சார் இதை செஞ்சார் கேட்க இதற்கு பூரா காரண கருத்தாவே மோடி தானே. இந்த நாடு குட்டிச்சோர போனது காரணமே மோடி தானே. அங்கே போய் கேட்கணும். அங்க கேட்கற விட்டுவிட்டு இவர் வந்து தேர்தல் அறிக்கை நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஏமாத்தி வேலை இல்லையா?
இல்ல, எங்க ஐயாவுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அவர் சொன்னா கேட்பாங்கன்னு ஒரு
அப்ப நேரடியாக அங்க போய் கேளுங்க. ஆனா ஆட்சி நடந்து சொல்லட்டுமா? எடப்பாடி வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. நான் நினைச்சிருந்தா உங்களை வச்சிருந்திருப்பேன், ஆனா இவங்களை நான் சேர்த்துக்கல. ஏன் சேர்த்துக்கிறேன்னா, நீங்க சேர்ந்துருந்தாலே எனக்கு தோத்து போயிடுறான், ஏற்கனவே தோத்தும் போயிட்டேன் இவனோட இருந்து, அதனால நான் விரட்டி விட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி இவர் என்ன செஞ்சார்? இதே நீங்க சொன்னீங்க பெரிய ஐயா என்ன செஞ்சாருன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நேர தளபதி ஸ்டாலினே போய் பார்த்துட்டாரு. இவர் வந்து ஏற்கனவே சொன்னார், இது நிச்சயம் நீங்க பழைய ஆளு உங்களுக்கு தெரியும். என்ன சொன்னார்? என் கால்கள் அதிகாரத்தை நோக்கி என்னைக்குமே பயணிக்காது. அதிகார மையம்னா சட்டமன்றத்துக்கோ பார்லமென்றத்துக்கோ அங்க இருக்கிற அலுவலகத்திற்கு கூட என் கால்கள் செல்லாது, போக மாட்டேன்னு சொன்னார்ல இவர்.
நானோ என் குடும்பத்துல யாரோ போக மாட்டோம், போனா சாட்டையால அடிங்க.
சாட்டையை வச்சு அடிங்கன்னாரு. அடிங்கன்னு சொல்லிவிட்டு மயனை கொண்டாந்துட்டாரு, அடுத்து மருமலை கொண்டாந்துட்டாரு. இப்ப அது வேற பிரச்சனை, அதை கூட நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா அந்த அதிகார மையத்தில் இருந்து அலுவலகத்துக்கே போக மாட்டோம்னாருங்க. ஆனா அன்னைக்கு போய் தளபதி ஸ்டாலின் வீட்டுல போய் பார்க்கல, 3 மாசத்துக்கு முன்னாடி நேர ஆபீஸ்ல போய் பார்த்தாரு. வெளியில நீங்க நினைப்பீங்க 10.5 விழுக்காடுக்காக பேசுகிறான்னு நினைப்பீர்கள். இல்லை, அவர் போய் ஐயா என்ன சேர்த்துக்கிறீங்க கூட்டணியில அப்படின்னு இருக்காரு. அவரு அதான் கதவு, போ விடுதலை சிறுத்தைகள் தெளிவா இருக்கு, நீ போ, உன்னால எந்த யூஸ் பண்ணி விரட்டி விட்டாங்க. அங்க விரட்டி விட்டு நேரம் வந்தாரு. நேரம் வந்து எடப்பாடிட்ட போய் பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, நீ கேட்கிற அளவுக்கு ஸ்வீட் பாக்ஸ் தர முடியாது, நீ கேட்கிற அளவுக்கு சீட்டு கொடுக்க முடியாது, உனக்கு ஒண்ணுமே இல்லை, வன்னியர் மக்கள் உன் பின்னாடி யாருமே இல்லை, நீ வெறும் நாடக காதலுக்கு மட்டும் வேணா ஒரு படம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு தான் உனக்கு கெப்பாசிட்டி, அதையும் விரட்டி விட.
இல்ல, ஆனா அவர் அன்புமணி அப்படி சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு, கடைசி நேரம் வரைக்கும் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எங்கிட்ட பேசல. அவங்க வரலன்னு தெரிஞ்ச பிறகு எங்ககிட்ட வந்து பேச வந்தாங்க, டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
அப்ப எடப்பாடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு யாரு கூட்டணியில வச்சா ஜெயிப்போம். அது உண்மைதான். அவர் சொல்றது வந்து நான் மறுக்கல. எங்களிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள், நாங்கள் பாமகவை நாங்கள் சேர்க்க மாட்டோம், நிச்சயமாக நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளும் பேசிக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் நாங்கள் கொள்கை சார்ந்து கோட்பாடு சார்ந்து இருப்பதால் நாங்கள் அங்கு செல்லவில்லை. அது வேற கதை, அதை பத்தி நான் சொல்ல இங்க விரும்பவில்லை. ஆனால் நல்லா யோசித்து பாருங்க, இவர் எங்க போய் சேர்ந்திருக்காரு பாருங்க. எங்க இவர் ஒரு சாதி வெறியன், அவங்க ஒரு மத வெறியன். சாதி வெறியன் மத வெறியன் கட்டி பிடிச்சி தழுவி இருந்தால் இது நாட குட்டிச்சோரா போயிடாதா?
ஆனால் அவர் சுற்றுச்சூழல் குறித்து அக்கறையோடு இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 3 நிலக்கரி சுரங்கங்கள் தோண்டுவதற்கான திட்டத்தை நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம், NLC விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்துவோம்.
NLC வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலினுடைய கையில இருக்கா? NLC யார் யாரு நீ அதை சொல்லுங்க. நிறைய அவர்களே மாட்டிக்கிட்டீங்க. இப்ப NLC வந்து நீ இவ்வளவு நேரம் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அவர் கேள்வி கேட்டீங்களா, அவங்க என்னமோ அவங்க அறிக்கை வந்து ரொம்ப சூப்பர்னு கேட்டீங்களா, NLC யார் கையில இருக்கு?
ஒன்றிய அரசு கையில் இருக்கு.
அப்புறம் அங்களவு கேட்கணும். இங்க போய் எழுதி எழுதி கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒருவேளை ஒரு ஆட்சியை மாத்த இந்தியா கூட்டணி வர்றதுக்கு பேசிக்கிருக்காரு நினைக்கிறேங்க. புரியுதுங்க, இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் கொடுக்கறத பார்த்தா மோடி நீ சரியில்லை. அதுதான் இங்க பாருங்க, சொன்ன பழைய கதை தான். அது அந்த கொலகாரன் கொள்ளக்காரனை காலி பண்ணணும்னா அங்கேயே போய் காலி பண்றது, வெளியில இருந்தா காலி பண்ண முடியாது. அது மாதிரி அங்க உள்ளே போயிட்டு இந்த அறிக்கையை கொடுத்து காலி பண்ணிட்டு இந்தியா கூட்டணி வந்த பிறகு இதெல்லாம் எங்களோட கோரிக்கையை கொடுப்பார், நாங்கள் நிறைவேற்றுவோம்.
இல்ல, மோடி அரசின் தவறுகளை திருத்துவதற்கு ஐயா மூலமா ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு.
எப்படி?
இப்ப NLCயை வந்து நாங்க NLC நிறுவனத்தை தூக்கிடுவோம் அப்படின்றாரு.
அடே அப்பா,
தூக்கிட்டு அப்புறம் ஆண்டுக்கு 3 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு கொடுப்போம்.
இதை மட்டும் அது மோடிக்கு தமிழை எவனாவது படிச்சு கிடிச்சு கட்ட வச்சுங்களேன், கொண்டு போய் கும்மி அடிச்சிருவாங்க. கரெக்டா ஆளை அழக்கா தூக்கி கொண்டு போயிடுவாங்க அங்க. ஆனா அப்படிலாம் இல்லை பிரதர், இது வந்து நாடக அரசியலுங்க. நான் ஓப்பனா சொல்லட்டுமே, இந்த நாடக காதல் நாடகன்னு சொல்லுவார்ல, அதை போல இதுவரை நாடக அரசியல். சரி, இவங்க இவ்வளவு பேசுறாங்களே, அங்க போயிட்டாங்களே பிஜேபிக்கு. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. எடப்பாடி கேட்கிறாரு, எம்பி சீட்டு இப்ப இருக்கிறாருல, அந்த எம்பி சீட்டு யாரு போட்ட பிச்சைன்னு கேட்கிறாருங்க. அவங்க தான் நீ வாங்கின எம்பி சீட்டு, நீ தேர்தல் நின்று நீ ஜெயித்திருந்தா நீ சொல்றது கரெக்ட். ஆனா அவங்க எந்த நாமினேட்டட் எம்பி தானே கொடுத்தாங்க.
அப்ப நாமினேட் எம்பி என்பது கொடுப்பது ஒரு பிச்சை தான். அப்ப ஏன் அதை ரிசைன் பண்ணல? நான் கேட்கிற கேள்வி தப்பா? ரிசைன் பண்ணிருக்கணும்ல, ஏன் ரிசைன் பண்ணல?
அவர் என்ன சொல்றாரு, பாமகவின் தயவில் தான் 36 சீட்டை வந்து அவங்க கூடுதலா ஜெயிக்க முடிஞ்சது, இல்லைன்னா இன்னும் 30 சீட்டு தான் வாங்கியிருப்பாங்க.
எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இவங்க மட்டும் இல்லாம இருந்திருந்தால் நாங்க இன்னும் அதிகமாக ஜெயிச்சிருப்போம்னு சொல்றாரு. இல்லைன்னா சேர்த்திருப்பாரு இல்லைங்க. ஏன்னா சேர்க்கறதுக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆக போகுது? கடைசி வரைக்கும் இங்கே பேசிட்டு தான் இருந்தாங்க, ஏன் சேர்க்கல? அதுக்கு முக்கியமான காரணம் இங்க பாருங்க பிரதர், ஒரு உண்மையை சொல்லட்டுமா? வன்னியர் மக்கள் எங்கள் தோழருங்க, உழைக்கும் மக்கள் எங்கள் தோழருங்க. இங்க பாருங்க, MRK Panneerselvam யாருங்க? வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருங்க. இன்னைக்கு என் கட்சியோட SS Balaji யாருங்க? வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருங்க. இந்த மக்களை எங்க போயிட்டு இருக்காங்க? அவங்க பக்கத்து இருப்பவர்கள் சாதி வெறியர்களும் மத வெறியர்கள் மட்டும்தான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இப்ப. ஆனால் எங்களை நான் ஒன்றும் பயப்படவும் இல்லை, ஒன்றும் கவலையும் இல்லை. நான் இன்று நம்ம தொலைக்காட்சிக்கு ஒரு உண்மையை பதிவு செய்கிறேன். 10 தொகுதியிலுமே அவங்க தோத்து விடுவார்கள், எழுதி வச்சுக்கிறேங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐஐடின்னு ஒன்று இருக்குது.
ஆமா,
அது முழுக்க முழுக்க அது ஐயர் ஐயங்கார் இன்ஸ்டியூட்னு அதை கேலி செய்யற அளவுக்கு வந்து பார்ப்பனருடைய ஆதிக்கம் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா டிஐடி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குவோம்,
டிஐடினா தமிழ்நாடு இன்ஸ்டியூட் கொண்டாடுறாங்களா? ஓகே, இவர் வந்து அப்புறம் கொண்டாட போறாராமா? ஏன் அதை பேர் வச்சு மோடிட்ட சொல்லி அங்கேயே செய்ய வேண்டியதானே? ஏற்கனவே ஐஐடின்னு ஒன்று இருக்குல்லங்க. ஐஐடி கூட ஏன்டா பார்ப்பனரோட ஆதிக்கமே அதிகமா இருக்கிறது, அங்க எங்கள் வன்னியர் மக்களுடைய ஆதிக்கத்தை நான் உருவாக்குறேன் கூட செய்யி உன்னை பாராட்டுறேன், வன்னியர் எங்கள் தோழர்கள் தானே, ஏன் நீ அதை செய்யற உனக்கு துப்பு இல்லை? ஏங்க, ஏன்னா பழமை காலத்துல மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாப்புல. அந்த 21 வயசு பெண்களை அடிமையாக்குறது, கையெழுத்து போட்டு நாங்கள் பெற்றோர்கள் அனுமதியோட கல்யாணம் பண்ணி கொடுப்போம்ன்றலாம் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான கருத்து. இன்னைக்கு பெண்கள்லாம் எங்க போயிட்டு இருக்காங்க? ராக்கெட்ல மேல பறந்துகிட்டு இருக்கிறாங்க.
நீட் விலக்கும் பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி, நீட் விலக்கும் பிஜேபி சொல்லி நீட் விலக்கும் பெற்று தருவோம்.
எப்படி இந்த நீட்டை கொண்டாந்தவனே இந்த பிஜேபி தான். அதுக்காக தான் பல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை, ஒரு நாள் கூட போராடலை. இப்போ திடீர்னு வந்துக்கிட்டு இப்போ வந்து நான் நீட்டை வந்து விலக்கு வாங்கி கொடுப்பேன்னா, ஏன் நீ வந்து இப்போ செய்ய அப்படி செய்ய, எலெக்ஷன் முன்னாடி நீட்டை விலக்கு வாங்கி கொடு. இப்போதான் எலெக்ஷன் இது வரப்போகுது, எக்ஸாம் வரப்போதில்ல, மே மாதம் எக்ஸாமுங்க. அப்போ இப்போ அதை விலக்கு வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுக்க முடியாது. இங்கே பாருங்க, ஆனால் நல்லா தெரியுதுங்க. அதை பூரா நானும் படித்தேன். நீங்கள் கேட்கற வச்சு கேள்வி வச்சு பார்த்தா இது முழுக்க முழுக்க நேரடியாக கொலகாரன் கொள்ளக்காரன் சேர்ந்தே அவன்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு பிள்ளைங்க. திறமைதாங்க.
இல்லை அப்படி இல்லை, இப்போ ஒரு நல்ல நோக்கம் இருக்குது இல்லை. இந்தியா முழுக்க மது கடைகளை வந்து மூடுவோம், நாங்கள் ஆட்சி வந்தால் நடவடிக்கை எடுப்போம். ஊபியில் ஆமா மது விலக்கு கொண்டு வருவோம், இந்தியா முழுக்க மது விலக்கு.
எப்படி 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 ஆனா ஒப்பமைகளை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறதாங்க மதுல தாங்க நான் அவங்க ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சாமியார் பையன் என்ன சொன்னாப்புல, யோகி, நான் நாட்டை நடத்துவதே, ஏன் உத்தரப்பிரதேசம் நடத்துவதே இதில் வருகின்ற லாபத்திலே அப்படின்னு சொல்லி இருந்தார்ல. அவங்க எங்க இல்ல, குஜராத்ல அதிகமான கள்ளச்சாராயம் விற்பனை அங்கதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட கடந்த தேர்தலில் பிடிபட்டுச்சு பாத்தீங்களா? பிடிபட்டதுல நம்ம ஆளுங்க காசு கொடுப்பாங்க இந்த பக்கத்து, அங்க பூரா காசு இல்லையா, உள்ள குவார்டரா கொடுத்துருக்காங்க, குவார்டர் ஆப்புன்னு. அப்ப அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? எல்லாம் உத்தரப்பிரதேசத்துல அடிச்சு கொண்டு போயிருவாங்க குஜராத்துக்கு. இன்னொன்னு சொன்னா நீ அதிர்ச்சி ஆகி விடுவீர்கள். அங்க வந்து கள்ளச்சாராய மார்க்கெட்டை நடத்தி கொண்டிருப்பவர்களே பிஜேபி தான், அப்புறம் RSS தான். அப்புறம் என்ன பண்ணி இருக்கிறீங்க? அவங்க கவர்மெண்ட் கொண்டு வராமல் இருப்பது காரணம் என்னன்னா, இந்த காசு கவர்மெண்ட்டுக்கு போயிடக்கூடாது, இந்த காசு எல்லாமே பிரைவேட்டா நம்ம வச்சுக்கிறோன்னு அப்படின்னு செய்திருக்கிறாங்க. அப்புறம்
தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதுக்கு ஆவணம் செய்வோம், அவங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தேனி தொகுதியை வந்து அவங்க தான் நிற்கிறாங்க.
அங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க, நாடார்கள் ஏற்கனவே அவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறாங்க, இப்போ வன்னிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அங்க ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தேவேந்திர குல வேளாளர்களை வந்து கவர் பண்ற மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாரு இல்லையா? இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே.
தேவேந்திர குல வேளாளர்களை நாங்கள் பட்டியலிருந்து வெளியிலே செல்கிறோம் என்று சொல்பவர்கள் ஒன்றெண்டு தலைவர்கள் தான், மக்கள் அல்ல. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? மக்கள் யாரு வந்து இன்னைக்கு முன்னேறி டெவலப் ஆகினா இல்லை, இன்னமும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர்கள், ஒரு சில நபர்கள் அந்த தேவேந்திர குல வேளாளர் அந்த கோட்டா வச்சு நீ டாக்டர் ஆகிட்டாங்க, அவ்வளோ காசு ஆட்டையை போட்டு ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு தேவையில்ல, போங்கடா நாங்கள் வெளியில போறோம்னு சொல்றாங்க. அப்படி வெளியில போறோம்னு சொல்ற ஒரு தைரியமான ஆளு, நான் நேரடியாக கேட்கிறேன், அவங்க கூட்டணியில் இருக்கிற ஜான் பாண்டியன் ஏன் வந்து அந்த ரிசர்வ் துறையில ஏன் நிற்கிறாரு?
கிருஷ்ணசாமி அதுலதான் நிக்கிறாரு.
அதுதான் கேட்க வரேன். அடுத்து ஏன் அவர் ஏன் நிற்கிறாரு? அவங்க போய் நிற்க வேண்டிய பொதுத்துறையில, நீ போய் பொதுத்துறையில சீட்டை கொடுக்க வேண்டியதானே?
நாங்க வேலை செஞ்சு வச்சிருக்கிறோம், அந்த தொகுதியில வேலை செஞ்சு வச்சிருக்கிறோம்.
பிஜேபி இல்ல பொதுத்துறையில கொடுக்க வேண்டியதானங்க. தேவேந்திர குல வேளாளர் என்ற பேர் எங்களுக்கு வேணும், நாங்க பல்லன்ற பேரை ஏத்துக்க மாட்டோம், நாங்க ரிசர்வை ஏத்துக்க மாட்டோம், வெளியில போறோம், அது கோட்டாவை தனியா கொடுக்க சொல்றோம். அப்படி போறோம்னா அப்ப தனியா போய் நில்லு எங்கிட்டாவது போய். இது என்னங்க ஏமாத்தி வேலை இல்லையா? எங்க அவரே சொன்னார், என்னமோ சொன்னாரு, நான் நரேந்திர மோடி, நீங்கள் தேவேந்திர குலம் அப்படின்ற மாதிரி டைலாக் பயங்கரமா சொன்னாருங்க.
ஆமா, நான் நரேந்திரன், நீங்க தேவேந்திரன்.
நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய டைலாக் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது செஞ்சாரா? அது எதுவும் செய்ய மாட்டாரு. அது சிம்ம தேவையில்லாம மக்களை ஏமாத்துற வேலைங்க. ஏங்க பள்ளர் சமுதாயத்துல இன்னமும் கூட பல வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்குங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாங்கள் தாங்க கேட்டுக்கிறோம், விடுதலை சிறுத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அவர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க சும்மா மேல இருக்கிற ஆட்களை மட்டும் வச்சு பார்த்து சொல்லப்படாது. ஒரு 4 பேர் நல்லா இருக்காண்டா அதனால அவங்க சமூகம் பூரா டெவலப் ஆயிருச்சு அப்படிலாம் இல்லை. அவங்க இன்னமும் வந்து நசுக்கப்படுகிறார்கள், இன்னமும் துன்பத்துல இருக்கிறாங்க, இன்னமும் சேரியால இருக்கிறாங்க. அவனும் கிராமத்தோட ஒன்றிலாம் வாழலை. இதான் யதார்த்தம். நான் சும்மா போற போக்குல சொல்லலை. அவங்களுக்கு ஒரு மைண்டை கொண்டு வராங்க. நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் உங்களுக்கு பேர் வச்சுட்டா சூப்பரா ஆயிரும்னா இதெல்லாம் ஏமாத்தி வேலையா?
இல்ல, ஆண்ட பரம்பரை மூவேந்தர் வம்சம் அப்படிலாம் சொல்றாங்க.
சரி, தேவேந்திர குல வேளாளர் கேட்கறது தப்பான கொஸ்டினாக கூட இருக்கலாம், சர்ச்சை கூட கொஸ்டினாக கூட இருக்கலாம். நீங்கள் தவறாக எடுக்க வேண்டாம். ஒருவேளை தப்பாக இருந்தாலும் என்னை நீங்கள் மன்னிச்சுக்கிறீங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு பள்ளரில் ஒரு பையன் வந்து ramadoss குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணா, லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணி வைப்பாரா? நான் கேட்கறதுக்கு வந்து யதார்த்தமான தப்பாக எடுக்க வேண்டாம், தப்பாக எடுக்க வேண்டாம். ஒரு யதார்த்தத்தை பேசுறேன். பக்கியம் பண்ணி வைக்க மாட்டார்ல. அப்ப சமூக கட்டமைப்புன்னு அப்படித்தானே இருக்கு. அப்ப அந்த சமூக கட்டமைப்புல அந்த தேவேந்திர குல வேளாளரை சார்ந்த அந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்த அந்த பையன்மார்கள் சமூக அந்தஸ்து வர வேண்டும் என்றால் படிப்புலையும் இன்னும் சொல்ல போனா நிர்வாகத்திலையும் உயர வேண்டும் என்றால் அந்த கோட்டாவை பயன்படுத்தித்தானே முன்னேற முடியும். அப்ப அவனை தனியா நீ பிரிச்சு விட்டு சும்மா பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கானா? பேரை வச்சிருந்தா உடனே கொடுத்துருவாரா? கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரா? அப்புறம் பேசிக்கிறீங்க சும்மா அவர் வந்து அடிச்சு விடுறாருங்க, அடிச்சு விட்டுருக்காரு. அதுக்கு ஒரு கேள்வி எடுக்குது.
ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. விரைவில் பானை சின்னம் கிடைக்கும் என்கின்ற உங்களுடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையின் மீதான உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.